இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சி மாவட்டம் தொட்டியத்தை அடுத்த காட்டுப்புத்தூரில் கள்ளக்காதல் ஜோடிகள் தோட்டத்தின் மோட்டார் அறை கொட்டகையில் இருந்த காட்சியை பார்த்து உள்ளூர் மக்கள் ஆடி போனார்கள். இது பற்றி தகவல் அறிந்து வந்த போலீசார் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். திருமணத்தை மீறிய உறவு என்பது ஆண் பெண் இரண்டு பேருக்குமே ஏதோ ஒரு காரணத்தால் ஏற்படுகிறது. கணவன் அல்லது மனைவி அதீதமாக அவமானப்படுத்தும் போது, அதே பாசம் மற்ற துணையிடம் கிடைக்கும் போது வழி தவறி கள்ளக்காதலில் விழுவது நடக்கிறது. பெரும்பாலான கள்ளக்காதலின் துவக்க புள்ளி ஆறுதல் கூறுவதில்தான் ஆரம்பிக்கிறது. ஒருவர் பிரச்சனையில் இருக்கும்போது ஆறுதல் கூறுவதாக ஆரம்பிக்கும் போது அது நட்பாகி எல்லை மீறும் நிலை ஏற்படுகிறது. அதே நேரம் வசதி வாய்ப்புக்காகவும் உறவில் திருப்தி இல்லாத காரணத்தாலும் இது போன்ற ஈர்ப்புகள் ஏற்படுவது நடப்பதாக சொல்கிறார்கள். இந்த திருமணத்தை மீறிய உறவை கைவிடவும் முடியாமல், ஏற்கனவே உள்ள உறவுடன் உண்மையான காதலை வெளிப்படுத்தவும் முடியாமல் ரகசியமாக தொடர்வதால் கள்ளக்காதல் தொடர்கிறது. இது உளவியல் ரீதியாக பல்வேறு சிக்கல்களை இரண்டு பேருக்குமே ஏற்படுத்துகிறது. கள்ளக்காதலர்கள் ரகசியமாக இருக்கும் வரை இரண்டு பேருமே தங்களுடைய உறவுகளிடம் ஏமாற்றி வாழ்ந்து வருகிறார்கள். ஒரு கட்டத்தில் இந்த உண்மை தெரிய வரும்போது தன்னுடைய கணவன் அல்லது மனைவியை கொன்றுவிட முடிவு செய்கிறார்கள். சில பேர் தன்னைத்தானே அழித்து கொள்ளவும் தயங்குவதில்லை. அவமானத்தில் ஜோடியாக உயிரை விட்டு விடவும் துணிகிறார்கள். அப்படிதான் திருச்சி மாவட்டம் தொட்டியத்தில் நடந்திருக்கிறது. திருச்சி மாவட்டம் தொட்டியத்தை அடுத்த காட்டுப்புத்தூர் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த 29 வயது ஆகக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி IIT படித்துள்ளார். இவர் விவசாய வேலை செய்து வந்தார். இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. இதேபோல காட்டுப்புத்தூர் அருகே உள்ள சீத்தம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மோகன்ராஜ் என்பவருடைய மனைவி 23 வயதான கீர்த்தனா. இந்த தம்பதிகளுக்கு திருமணம் முடிந்து 6 ஆண்டுகள் ஆகிறது. 5 வயதில் ஒரு மகளும் இருக்கிறார். BA பட்டதாரியான கீர்த்தனா தவுட்டுப்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் நர்சரி பள்ளியில் கடந்த சில மாதங்களாக ஆசிரியையாக வேலை செய்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கீர்த்தனா பள்ளிக்கு சென்று வரும்போது கிருஷ்ணமூர்த்தியுடன் பழக்கம் ஏற்பட்டதாம். இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறிவிட்டதாம். இரண்டு பேரும் வீட்டுக்கு தெரியாமல் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்திருக்கிறார்கள். இதனிடையே இந்த கள்ளக்காதல் விவகாரம் இரண்டு பேருடைய வீட்டுக்கும் ஒரு கட்டத்தில் தெரிந்துவிட்டது. இதனால் அவமானமடைந்த கிருஷ்ணமூர்த்தியும் கீர்த்தனாவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டத்தின் மோட்டார் அறை கொட்டகையில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டனர். இது பற்றி தகவல் அறிந்த போலீசார் நேரில் வந்து உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது பற்றி விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.